வலது பாசத்தில் உட்காந்துருக்கார், இப்படி உட்காந்துருக்காருன்னா அது உங்களுக்கு வந்து 3 தெரியும், 4 தெரியும், 5 தெரியும். ஆனால் இதான் வந்து பேஸான பேஸ் வசனம்.
பிதா எப்பவுமே நமக்கு ஒருவர் தான். சிருஷ்டி பிதா அப்படின்னாலே சிருஷ்டிகர் அப்படின்னு தான் அர்த்தம். பிதானாலே சிருஷ்டிகர். சிருஷ்டித்த அவரே தான் நம்ம மீட்கும்படியாக நமக்காக வந்தார் ஒழிய சிருஷ்டிக்கப்பட்ட ஒருவர் வரல. ஒருவர் தான். அந்த ஒருவர் தான் நமக்காக கீழே இறங்கினார். அந்த ஒருவர் தான் நம்ம மீட்டு கொண்டார். அந்த ஒருவர் தான் நம்ம மத்தியில் இன்னைக்கு உலாவி கொண்டிருக்கிறார். நமக்குள்ள நம்மளுடைய சரீரத்தை ஆலயமாக கொண்டு நமக்குள்ள வாசமாக இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அவர் ஒருவரே, அதான் மத்தேயு 23:9 சொல்லுது, அவர் ஒருவரே உங்களுக்கு பிதாவா இருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், நானே அவர் என்று நீங்கள் அறியாவிட்டால். அந்த அவர் அவரை பார்த்தீங்கன்னா இங்கே ஒருவரே அவர்ன்னு இருக்கும், ஆவியானவர் அவர்ன்னு இருக்கும். அவர் திரும்ப நானே அவர், எல்லா இடத்துலையும் நானே அவர், நானே அவர், நானே. இப்போ மீட்பு எங்கே முழுமை அடையுதுன்னா, வந்தவரே சிருஷ்டிகர், வந்தவரே பிதா, அவர் ஒருவரேன்னு அறிந்து கொள்கிற இடத்துல தான் நமக்கு ரட்சிப்பு உண்டாகவே செய்யுது.
23:9 எடுத்துக்கிறேங்க. பூமியிலே ஒருவனையும் உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள், பரலோகத்தில் இருக்கிறவர் ஒருவரே. அப்படின்னா நீங்க திட்டமும் தெரியுமா மனதில் பதித்து வைத்துக்கிறீங்க, பரலோகத்தில் இருக்கிறது வந்து ஒருத்தர் தான். மனதில் பதித்து வைத்து கொண்டு தான் மற்ற வசனத்தெல்லாம் படிக்கணும். இந்த வசனம் தான் வந்து பேஸ் வசனம். இந்த பேஸ் வசனத்தை வச்சு தான் நீங்கள் அடுத்த வசனத்தெல்லாம் வந்து பார்க்க முடியும். நீங்கள் இந்த வசனத்தை விட்டுட்டு அவர் வலது பாசத்தில் உட்காந்துருக்கார், இப்படி உட்காந்துருக்காருன்னா அது உங்களுக்கு வந்து 3 தெரியும், 4 தெரியும், 5 தெரியும். ஆனால் இதான் வந்து பேஸான பேஸ் வசனம்.
ஆகையால் வேதத்துக்கு முரணான இந்த கருத்துகள் பேசி ஒரு பொய்யான உபதேசத்தை இவர்கள் கொடுக்கிறார்கள். ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், இந்த பரலோகத்தில் ஒரு தேவன் இருக்கிறார், ஒரு பிதா இருக்கிறார் என்று நான் உங்களுக்கு புதுசாக சொல்ல வரவில்லை. பூமியில் ஒருவரை உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்கள் பிதாவா இருக்கிறார் என்று. மத்தேயு 23ஆம் அதிகாரத்தை எடுத்து அந்த வேத வார்த்தையில் இல்லாத ஒரு பொய்யை கூறுகிறார். தேவனே, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படியாகவும் அதில் உள்ள முத்தான காரியங்களை நாங்கள் தெரிந்து கொள்ளும்படியாகவும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் கூடாக நீர் கிரிகை செய்யும். அதே நேரம் இதை கேட்கிறவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் நீர் மாற்றும். எல்லா காரியத்தையும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் சித்தம் அல்ல, உம் சித்தமே நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு எங்களுக்காக கல்வாரி மட்டும் சிலுவை சுமந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இப்போ நாங்கள் பார்க்கிறோம், சகோதரன் மகேந்திரனும் சகோதரன் ஒஸ்டினும் மத்தேயு 23ஆம் அதிகாரத்தை எடுத்து அந்த வேத வார்த்தையில் இல்லாத ஒரு பொய்யை கூறுகிறார். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், மத்தேயு 23ஆம் அதிகாரம், நான் வாசிக்கிறேன் தெளிவாக நீங்கள் கேளுங்கள், 9வது வசனம், பூமியிலே ஒருவரையும் உங்கள் பிதா என்று சொல்லாது இருங்கள். அதாவது பூமியில் இருக்கிற எந்த ஒரு மனுஷனையும் நாங்கள் பிதா என்று சொல்வதற்கு எங்களுக்கு உரிமை கிடையாது. பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்கள் பிதாவாய் இருக்கிறார்.
அப்ப பரலோகத்தில் இருக்கிற ஒருவரைத்தான் பிதா என்று சொல்லுங்கள் என்று இந்த வேத வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. அப்ப இவர்கள் என்ன சொல்ல பார்க்கிறார்கள் என்றால், இது பரலோகத்தில் இருக்கிற இயேசு, ஆகையால் அவர்தான் என்று. அப்படி இந்த வேத வசனம் சொல்லவில்லை. நாங்கள் இப்பொழுது 8வது வசனத்தை நாங்கள் வாசிப்போம், நீங்கள் கேளுங்கள். நீங்கள் ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள். அதாவது நீங்கள் ரபி என்று யாரையும் அழைக்கக்கூடாது என்று வேதம் தெளிவாக சொல்லுகின்றது. கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார். இவ்வளவு அழகென்று பாருங்கள். கிறிஸ்து ஒருவரே. வேதம் தெளிவாக கிறிஸ்து ஒருவரே என்று கிறிஸ்துனுடைய நாமத்தை அங்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் எல்லாரும் சகோதரராய் இருக்கிறீர்கள். ஆகையால் இந்த 9வது வசனம், பூமியில் ஒருவரை உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்கள் பிதாவாய் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்க வேண்டும். அப்படி இந்த பைபிள்ல இல்லையே. அவர்கள் வைத்திருக்கிற பைபிள்ல அப்படி எழுதப்பட்டிருக்கிற மாதிரியில் அவர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்த வார்த்தைக்கும் கடந்து வாருங்கள். நீங்கள் குருக்கள் என்று அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாய் இருக்கிறார். இவ்வளவு அழகென்று பாருங்கள். இந்த 8வது வசனத்திலும் இந்த 10வது வசனத்திலும் கிறிஸ்து என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் 9வது வசனத்தை எழுதும் பொழுது பிதா என்று பரலோகத்தில் இருக்கிறவரை குறித்து சொல்லப்படுகின்றது. ஆகையால் இந்த 9வது வசனம் பிதாவை குறிக்கின்றது. இதை கிறிஸ்துக்கு போட்டு இதுவும் கிறிஸ்துதான் என்று அவர்கள் எவ்வளவு இந்த வேத வார்த்தையை புரட்டுகிறார். இப்ப மத்தேயு எழுதும் பொழுது 8வது வசனத்திலே கிறிஸ்து என்று தெளிவாக எழுதுகிறார், 10ஆம் வசனத்திலே கிறிஸ்து என்று தெளிவாக எழுதுகிறார். என் பிதாவாகிய இயேசு கிறிஸ்து என்று எழுதிவிட்டால் பிரச்சனை முடிஞ்சது. தெளிவாக பரலோகத்தின் தேவனை குறித்து சொல்லப்படுகின்றது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகையால் நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், இந்த பரலோகத்தில் ஒரு தேவன் இருக்கிறார், ஒரு பிதா இருக்கிறார் என்று நான் உங்களுக்கு புதுசாக சொல்ல வரவில்லை. இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு, நாங்கள் யோவான் 20ஆம் அதிகாரத்துக்கு நாங்கள் கடந்து வரப்போகிறோம். நீங்கள் தெளிவாக பாருங்கள். இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு மரியாள் வந்து இயேசுவை தொட வரும் பொழுது இயேசு என்ன கூறுகிறார் என்று பாருங்கள். 17வது வசனம், இயேசு அவளை நோக்கி, என்னை தொடாதே, நான் இன்னும் என் பிதாவிடத்துக்கு ஏறி போகவில்லையே. அதாவது தெளிவாக என்ன சொல்றாருன்னா, நான் இன்னும் என் பிதாவிடத்துக்கு ஏறி போகவில்லை. உயிர்த்தெழுந்த பிறகு நீ என் சகோதரனிடத்துக்கு போய், நான் என் பிதாவிடத்திற்கும் உங்கள் பிதாவிடத்திற்கும், இவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். என் பிதாவிடத்துக்கும் உங்கள் பிதாவிடத்துக்கும் நான் என்று தெளிவாக அதை இரண்டாக உடைத்து பேசுகிறார். அதாவது அவருக்கும் பரலோகத்தில் ஒரு பிதா இருக்கின்றும் எங்களுக்கும் ஒரு பிதா இருக்கின்றும் தெளிவாக கூறுகிறார் அல்லவா. அது மட்டும் இல்லை, அவ்வளோத்தோடு அவர் நிப்பாட்டவில்லை. அவர் தெளிவாக சொல்றார், என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்துக்கும் ஏறி போகிறேன் என்று அவர்களுக்கு சொல்கின்றார். இதைத்தான் இப்ப நாங்கள் இவர்களுக்கும் சொல்ல வேண்டியிருக்கின்றது. அதாவது இயேசுவானவர் தன் பிதாவிடத்துக்கும் எங்கள் பிதாவிடத்துக்கும் ஏறி போனார் என்றும், அவருடைய தேவனிடத்துக்கும் எங்கள் தேவனிடத்துக்கும் ஏறி போனார் என்றும் வேதம் தெளிவாக சொல்லுகின்றது. ஆகையால் வேதத்துக்கு முரணான இந்த கருத்துகள் பேசி ஒரு பொய்யான உபதேசத்தை இவர்கள் கொடுக்கிறார்கள். அதே நேரம் அவர் இன்னொரு காரியத்தை சொல்றார், வரசு பாரத்தில் வீற்றிருக்கிறார்னு சொன்னால் அது ரெண்டாக தெரியும், மூன்றாக தெரியும். வேதத்தை வாசியுங்கள். இப்ப நான் உங்களுக்கு லூக்கா 22ஆம் அதிகாரத்தை நான் உங்களுக்கு வாசித்து காட்டப் போகிறேன். இயேசு என்ன சொல்லுகிறார் என்று நாங்கள் பார்ப்போம். லூக்கா 22:69-70. இது முதல் மனுஷகுமாரன் சர்வவல்லவருடைய தேவனத்திலே வலது பாரசத்தில் வீற்றிருப்பார் என்றார். இது மத்தேயு 26:64 சொல்லப்படுகின்றது. அதாவது அவர் என்ன தெளிவாக சொல்லுகிறார் என்றால், மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரதத்தில் வீற்றிருப்பது. இது நாங்க சொல்ற வார்த்தை அல்ல, இயேசு தன்னுடைய சொந்த வாயால சொல்லுகிறார். அது மட்டுமா சொல்லுகிறார். அடுத்த வசனத்தை கவனமாக கவனியுங்கள். அதற்கு அவர்கள் எல்லாம், அப்படியானால் நீ தேவனுடைய குமாரனா என்று கேட்டார்கள். அவங்களும் உங்களோட கேள்வியை தான் கேட்டாங்க. அதாவது அப்ப நீங்க தேவனுடைய குமாரனா என்று இயேசு என்ன பதிலளிக்கிறார் என்று பாருங்கள். அதற்கு அவர், நீங்கள் சொல்றபடியே நான் அவர்தான் என்றார். என்ன அழகாக இயேசு இந்த இடத்திலும் நான் தேவனுடைய குமாரன் என்பதை ஏற்றுக்கொள்கிறார். அதை பார்த்து அவர்கள் குழப்பமடைகிறார்கள். ஆகையால் வேதத்தின்படி வலசு பாரசத்தில் அவர் வீற்றிருக்கிறார் என்றும், அவர் தன்னை எத்தனையோ தடவை, ஒரு தடவை அல்ல, புதிய ஏற்பாட்டிலே பல தடவைகள் தன்னை தேவனுடைய குமாரன் என்று அவர் அழைக்கின்றார். ஆகையால் அவரை தேவன் என்று குமாரன் என்று அழைப்பது போய் நாங்கள் கூறுவது பிழை என்றோ, அதனால் அவர் ஒரு தாழ்மையான இடத்துக்கு நாங்கள் கொண்டு செல்லுகிறோம் என்றோ நீங்கள் கூறுவீரானால் அது வேதத்துக்கு முரணான கருத்து. ஆனால் சில கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், இயேசுக்குரிய மகிமையை கொடுக்காதவர்கள். அவர்களோடு போய் நீங்கள் எங்களை ஒப்பிடாதீர்கள். வேதத்தில் என்ன இருக்கோ அதை நாங்கள் இருவரும் நம்ப வேண்டும். வேதத்துக்கு முரணாக நாங்கள் பேசுவோமாயிருந்தால் நீங்கள் தெளிவாக விளங்குங்கள், அவர்கள்தான் அந்தி கிறிஸ்து.